ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ALP Simmam Ranganathan sir. ரொம்ப நாளுக்கு அப்புறம் சார் வந்து நம்ம சேனலில் மறுபடியும் ரீஎன்ட்ரி ஆகிறாங்க. Welcome பண்ணிக்கலாம் சாரை. வணக்கம் சார்.
வணக்கம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார் நீங்கள் வந்தது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரீஎன்ட்ரி கொடுத்துருக்கீங்க. ஏன்னா நீங்கள் கோயம்புத்தூரில் இருக்கிறதால உங்களால் சென்னைக்கு விசிட் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். மக்கள்லாம் ரொம்ப ஆவலாக ஈகராக எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க உங்களோட வீடியோ வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் நம்ம கமெண்ட்ஸில் கூட கேட்டிருந்தாங்க சார் வரலையா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
வணக்கம். நமது ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்களுக்கு அனைவருக்கும் மீண்டும் JKP அப்படிங்கிற மாதிரி மீண்டும் ரங்கநாதன் உங்களோட ஆன்மீகம் பரிகாரம் சேனலில் மீண்டும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி எனக்கு. உங்களுடைய ஆதரவு எவ்வளோ தூரத்துக்கு இருக்குங்கிறத நான் இந்த ஒரு 2 மாதங்களில் நம்ம உணரணும் இல்லையா, ஒரு விஷயத்த நம்ம அதை உணர்ந்திருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் இதை வந்து ஃபாலோ பண்ணி நிறைய நம்மளோட ஃபாலோயர்ஸாக மாறியிருக்காங்க. என்ன குருஜி உங்களோட வீடியோவே காணோன்னு கேட்குற அளவு இருந்து தான் ஓ நம்ம மிஸ் பண்ணிருக்கோமோன்னு நமக்கே தோண ஆரம்பிச்சிருச்சு. அப்படி நம்ம ஆன்மீகம் பரிகாரம் சேனல் என்ன எங்கே வந்து கொண்டு போய் சேர்த்துருக்கு அப்படிங்கிறத ஒரு உணரக்கூடிய காலமாக தான் அந்த கடந்த 2 மாதங்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். ஸோ அந்த ஒரு விஷயத்தில் ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நிறுவனத்தினருக்கும் நம்ம எல்லா வாடிக்கையாளர்கள் வியூவர்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். வாங்க, இன்னைக்கு ஒரு சிறப்பான ஒரு விஷயத்திலிருந்து இன்றைய பதிவை தொடங்குவோம்.
இன்றைக்கி ஒரு சிறப்பான விஷயம் அப்படின்னு நீங்களே சொல்லிட்டீங்க. இன்றைக்கி வந்து இருக்கக்கூடிய ஒரு ஹைலைட்டான டாபிக் என்னென்னா, கடன் தீர்றதுக்கு ஏதாவது வழி இருக்கா, செல்வம் சேர்றதுக்கு ஏதாவது வழி இருக்கா, கடனை முதல்ல நான் அடைக்கணும், கடன் சுமையிலேருந்து நான் வெளியில் வரணும் அப்படின்னா என்ன மாதிரி வழிபாடு செய்வது சிறப்பு சார்?
கண்டிப்பாக நமக்கு முகூர்த்தங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்மளுடைய முன்னோர்கள் நிறைய விஷயங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்துக்குமே நேரம் பார்த்து செய்கிறது. நம்ம நாள் நல்லா இல்லைன்னா கூட அந்த நாளில் குறிப்பிட்ட ஒரு நேரம் வந்து எனக்கு ஃபேவராக இருக்குமான்னு பார்த்து சொல்லுங்கள். நான் வேறு வழி இல்லை, நான் இன்றைக்கே தான் பண்ணி ஆகணும் அப்படின்னு இருக்கேன், வேறு வழி இல்லை சார், ஏதோ ஒன்று பண்ணி கொடுங்க அப்படிங்கிறாங்க. நம்ம ஒரு திருமணமாகட்டும், நம்ம ஒரு வீடு புதுமனை புகுவிழான்னு போகிறோம், நம்ம வீட்டில் எந்த ஒரு சுப நிகழ்வுகளாக இருக்கட்டும், ஒவ்வொரு விஷயத்துக்குமே நம்ம ஒரு அந்த நல்ல நேரம் அப்படிங்கிறத எடுத்துக்கிறோம். ஒரு வீட்டில் ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறோம், முகூர்த்தக்கால் போடுறோம்னு வச்சுக்கோங்க. அந்த முகூர்த்தக்கால் போடுறது கூட நல்ல நேரத்தில் ஆரம்பிக்கப்பட வேண்டும்னு. இப்போ இதில் எனக்கு ஒரு சிறு கதை ஞாபகம் வருது. இந்த நேரத்தில் இது பேசுகிறப்ப அந்த கதை ஞாபகம் வருது. நம்ம விஜயநகர பேரரசு அப்படிங்கிறத கேள்விப்பட்டிருப்போம். கிருஷ்ணதேவராயர் எல்லாருக்கும் தெரிஞ்ச ராஜாவாக இருந்தவர் அவர்தான். இந்த விஜயநகர பேரரசு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்னவா இருந்ததுங்கிறது நமக்கு தெரியாது. அதுக்கு முன்னாடி விஜயநகர பேரரசுக்கு முன்னாடி நம்ம இங்கே வந்து முகலாய ஆட்சிகள் இருந்ததுன்னு.
இந்த சிருங்கேரி மடம் இருக்கு இல்லையா, சங்கர மடம், அதில் வந்து வந்த மகான்களில் வித்யாரண்யர்னு ஒரு மகான் இருந்தார். இந்த வித்யாரண்யர் வந்து சந்நியாசம் வாங்கிக்கிறதுக்கு முன்னாடி அவர் வந்து மகாலட்சுமியை குறித்து மிகப்பெரிய தபஸ் பண்ணார், பெரிய தபஸ் பண்ணார். மகாலட்சுமி அவருடைய அந்த தவத்திற்கு மெச்சி பிரசன்னமாயிட்டார், நேரடியாக காட்சி கொடுத்தாச்சு. என்ன வேணும்னு சொல்லி வித்யாரண்யர்கிட்ட கேட்க, எனக்கு நிறைய செல்வத்தை கொடு அப்படின்னு கேட்குறார். அப்போ மகாலட்சுமி என்ன சொல்கிறாள், இல்லை உனக்கு இந்த ஜென்மால இத்த நிறைய செல்வத்தை அனுபவிக்கக்கூடிய யோக்கியம் இல்லை, யோக்கியத்தை இல்லை, யோகம் இல்லை. அதை தான் நம்ம யோகம்னு சொல்லிக்கிறோம். உனக்கெல்லாம் யோக்கியத்தை இல்லைடான்னு திட்டுவோம் இல்லையா, அது என்ன யோகம் இல்லைங்கிறது, அந்த ஒரு அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய பலன் இல்லைங்கிறது. அப்படி சொன்னோன்னே மகாலட்சுமி கொஞ்சம் நீ கொஞ்ச நேரம் இங்கே இருன்னு சொல்லிட்டு போய் உடனடியாக சந்நியாசம் வாங்கின்னு வந்துடுறார். அப்போ சந்நியாசம் வாங்கிட்டால் ஜென்மம் மாறிடுமான்னா ஆமாம். ஒரு சந்நியாச ஆசிரமத்தினுடைய அது ஒரு நிகழ்வுகள்னு பார்த்தீங்கன்னா அதில் இந்த பிறவியில் இப்போ நான் ரங்கநாதன் இருக்கேன்னா என்னோடய இந்த பெயருக்கும் இந்த சரீரத்துக்கும் உண்டான எல்லாத்தையுமே தியாகம் பண்ணிட்டு தான் சன்னியாசம் வாங்கிக்கணும். அப்போ அது அடுத்த ஜென்மாவாக மாறுது. வித்யாரண்யர் போய் சன்னியாசம் வாங்கிட்டு வந்துட்டார். இப்போ எனக்கு ஜென்மம் மாறிடுத்து கொட்டுங்கிறார். மகாலட்சுமியும் சிரித்து கொண்டே செல்வங்களை அங்கே அவருக்கு வழங்கிவிட்டு மறைந்து விடுகிறார். சந்நியாசி எல்லாம் எதெல்லாம் இருக்கக்கூடாது சன்னியாசிக்குன்னு இப்போ இருக்கிறவங்கள விட்டுருங்க. சன்னியாச ஆசிரம தர்மம்ங்கிறதே பார்த்தீங்கன்னா ந கர்மனா ந பிரஜையா ந தனேனன்னு மூணு விஷயத்த சொல்லிட்டான். ந கர்மனா அவங்களுக்கு செயல்கள் கிடையாது, கர்மாக்கள் சன்னியாசிகளுக்கு கிடையாது. எந்த ஒரு செயலையும் செய்யணும்னு ஒருத்தர் அதுக்கோசரம் தான் அவங்களுக்கு அணுக்கத்தொண்டர்னு ஒருத்தர் இருக்காங்க, அதுக்கு தான் வச்சுக்கிறாங்க எல்லா செயலையும் செய்கிறதுக்கு. ந பிரஜையா, பிரஜைகள்னா குழந்தைகள்னு ஒரு அர்த்தம். பிரஜைகள்னா இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் ஒருமித்த கருத்தோடு இவன் வேண்டியவன், இவன் வேண்டாதவன், இவன் கீழே அவன் மேலேங்கிற அந்த பாகுபாட்டுடன் இருக்கக்கூடாது சன்னியாசி. மூணாவது சொன்னாங்கன்னா தனேனா பணம் காசு மேலே பற்றட்டு இருக்கணும், அது அவங்க அது மேலே பற்றோடு இருக்கக்கூடாது. தனேனா இன்றைக்கி நடத்த வேண்டாமா அப்படின்னா வேணும். அப்போ இவ்வளவு பணம் இதை அவர் தனக்குன்னு உபயோகப்படுத்த முடியாது. அவர் கேட்டது தனக்குன்னு போன இதில் தபம் பண்ணினதே தனக்கு பணம் வேணும்னு. அப்போ என்ன ஆச்சு, பணம் கிடச்சிடுத்து, அது தனக்குன்னு உபயோகப்படுத்த முடியாது. அப்போ இவ்வளவு செல்வம் கிடச்சிருக்கு, என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சு ஸோ இதை நம்ம ஒரு சாம்ராஜ்யம் அமைப்போம்னு சொல்லி முடிவு பண்ணுறார். அப்போ தான் இந்த ஹரிஹரர் புக்கர்னு நம்மெல்லாம் வரலாற்றில் ஹிஸ்ட்ரியில் படிச்சிருப்போம். இப்போ அந்த ஹரிஹரர் புக்கர்னு ரெண்டு பேரும் ஆடு மேய்த்து கொண்டிருந்தவர்களாக இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரையும் கூட்டி நம்ம ஒரு சாம்ராஜ்யத்தை அமைப்போம், ஹிந்து சாம்ராஜ்யத்தை அமைப்போம்னு சொல்லி அதுக்கு நாளெல்லாம் குறிக்கிறார். இந்த நேரத்தில் இந்த முகூர்த்தத்தில் அந்த சாம்ராஜ்யத்துக்கு உண்டான அடிக்கோல் நாட்டுறதுன்னு இன்றைக்கி நம்ம முகூர்த்தக்கால் நாட்டுறோம் இல்லையா, வீட்டுன்னா வாஸ்து கால் நாடுறோம்னு சொல்கிறோம் இல்லையா. அப்படி அந்த சாம்ராஜ்ய ஆரம்பத்துக்கு கொடி நட்டுவதுக்கு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணுறது.
நான் அந்த டைமில் சங்கநாதம் பண்ணுவேன், அந்த சமயத்தில் நீங்கள் அதுக்குண்டான அடிக்கோல் நாட்டுங்கன்னு. சரின்னு அந்த ஹரிஹரர் புக்கர் எல்லாம் தயாராகி ரெடியாக இருக்காங்க. இவர் சொன்ன டைம் வர்றதுக்கும் முன்னாடி இந்த சங்கு ஊதுறவங்கன்னு இருப்பாங்க இல்லையா, அவங்க சங்கு ஊதிடுறாங்க. ஓ, குருநாதர் தான் ஊதிட்டாருன்னு அவங்க போட்டுறாங்க. ஏன்னா சங்கு எல்லாரும் ஒரே சத்தம் தானே, வேறு சவுண்டாக வரப்போகுது, பூம் ஒரே சத்தம் தான். இப்போ இவங்க அந்த சவுண்டை கேட்டு அடிக்கோல் நாட்டிடுறாங்க. ரெண்டாவதாக இன்னொரு சங்கநாதம் வருது, அதுதான் வித்யாரண்யர் கொடுக்குற சங்கநாதம். மிஸ் ஆகிடுது டைமு. அப்போ என்னாச்சு, அந்த சாம்ராஜ்யம் அழிஞ்சு போச்சு. விஜயநகர பேரரசு அழிஞ்சது நமக்கெல்லாம் தெரியும். அதுக்கு எடுத்துக்காட்டாக இன்றைக்கும் ஹம்பி அப்படிங்கிற ஊருக்கு போனோன்னா எவ்வளவு மிகப்பெரிய அழிவை அதை சந்திச்சிருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். அப்போ அந்த நேரம், அந்த வித்யாரண்யர் சொன்ன டைமில் அடிக்கோல் நாட்டி இருந்தால் இன்று வரை அந்த சாம்ராஜ்யம் இருந்திருக்கும்னு சொல்கிறாங்க. அப்படித்தான் ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம் அல்லது எல்லாத்துக்குமே ஒரு நல்ல நேரம் அப்படிங்கிறது, அதை தான் முகூர்த்தம்னு சொல்கிறோம். முகூர்த்தம் மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய விஷயம். அதை பற்றி பேசணுன்னா அது தனியான ஒரு பதிவாகவே நம்ம இன்னொரு முறை பேசுவோம். அப்போ அந்த முகூர்த்தம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எனக்கு கடன் அடையணும், நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயத்துக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கேன், அந்த காரியம் எனக்கு நடக்கவே மாட்டேங்குது, எந்த நேரத்தில் நான் அதை செய்தால், நான் இதுக்கோசரம் போய் பார்த்து பண்ண முடியாது சார், எனக்கு அது அதாவது ஒரு வழி இருக்கா அப்படின்னு நம்ம கேட்குறப்போ அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுக்கிறாங்க. ஜித்துன்னா வெற்றி, அபின்னா மீண்டும் அர்த்தம். மீண்டும் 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 வெற்றியை தரக்கூடிய முகூர்த்தம், அதாவது நல்ல நேரம் அப்படின்னு. நம்மளுடைய இந்த ஒரு நாளை வந்து நம்ம மூணாக பிரிச்சிருக்கோம். அந்தி, உச்சி, சந்தின்னு பிரிச்சிருக்கோம் இல்லையா? அந்தி சந்திங்கிறது ரெண்டு தெரியும். இந்த உச்சிங்கிறதும் ஒரு மத்தியானத்திற்கு நடுவில் இருக்கக்கூடியது, காலையிலிருந்து பகல் நேரம் தொடங்கக்கூடிய அந்த மிட் பாயிண்ட் தான் எல்லாமே. அப்போ அந்தி, உச்சி, சந்தின்னு மூணாக பிரிஞ்சிருக்கு. அந்த உச்சி வேளை அப்படிங்கிறது தான் அபிஜித் முகூர்த்தமாக எடுத்திருக்கு. அப்போ மூணு வகையான முகூர்த்த காலங்களை நமக்கு கொடுத்துருக்கோம். ஒன்று காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணு, எதுவுமே பார்க்க வேண்டாம். இந்த உச்சி அபிஜித் முகூர்த்தத்தில் பார்த்தேன்னா எதுவுமே பார்க்க வேண்டாம். சந்தி கோதூளிகா முகூர்த்தம்னு சூரிய அஸ்தமனத்திற்கு பின் வரக்கூடிய முகூர்த்தங்கள்லையும் நல்ல விஷயங்களை செய்யலாம் அப்படின்னு எடுத்திருக்கோம். நம்ம இங்கெல்லாம் பழகி இருக்கிறது நமக்கெல்லாம் தெரிஞ்சது காலையில் முகூர்த்தம் மாத்திரம்தான். நீங்கள் ஆந்திரா, கர்நாடகா, வேறு மாநிலங்களில் பாருங்கள், அவங்க முகூர்த்தங்கள் எல்லாமே ராத்திரியாக தான் இருக்கும். சாயங்காலமாக தான் மேக்சிமம் எல்லாத்தையும் பண்ணக்கூடிய காலமாக வச்சுருந்தாங்க. அதுலேயும் இந்த கோதூளிகா முகூர்த்தம்ங்கிறது சாயங்கால நேரம். அப்போ இத்தனை முகூர்த்த நேரங்கள் இருக்குது. அப்போ பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்கிறோம். பிரம்ம முகூர்த்தம்னா நம்ம ஏதோ 4:30 to 6ன்னு நினைக்கிறோம், கிடையாது. காலையில் 2:50 4:40 வரைக்கும் தான் பிரம்ம முகூர்த்தம். அடுத்தது உச்சிக்காலம்னு சொல்லப்படக்கூடிய நேரம் என்ன, ஒரு 11:30 மணிக்கு மேலே இருக்கக்கூடிய காலத்தை நம்ம பகல் உச்சி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த நேரத்தை தான் சுமாராக 12 மணின்னு வச்சுக்கோங்க.
அந்த 1 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த காலம். அந்த சுபமுகூர்த்தத்தை நம்ம நல்ல நேரத்தை தவற விட்டவங்க இந்த அபிஜித்தை உபயோகப்படுத்தலாம். ஜித்துன்னா வெற்றி அப்படின்னு சொன்னேன், அபின்னா மீண்டும் மீண்டும் வெற்றியை கொடுக்கக்கூடிய. அப்போ நம்ம ஒரு விஷயத்தை எடுக்கிறோம், நம்ம ஏதோ ஒரு விஷயத்தை செய்கிறோம்னா அந்த நேரம் நான் ஆரம்பிக்கும் பொழுது மட்டுமல்ல, மீண்டும் மீண்டும் அந்த ஒரு காரியத்தில் நான் வெற்றி பெற்றவனாகவே இருக்க வேண்டும். தொடர் வெற்றிகளை கொடுக்கக்கூடிய முகூர்த்தமாக அபிஜித் இருக்கும். நம்மளுடைய வடநாட்டு சைடில் இருக்கிறவங்க எல்லாருமே மேக்சிமம் உபயோகப்படுத்தக்கூடிய காலம் அபிஜித்து தான். அவன் கணபதி ஹோமம் பண்ணால் கூட அபிஜித்தில் தான் பண்ணுறான். நம்ம இங்கே தான் ஐயோ கணபதி ஹோமமாக காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி தான் பண்ணணும் அப்படின்னு. அங்கே அவங்க பாருங்கள் அபிஜித்தை தான் எடுத்துக்கிட்டு அந்த டைமில் தான் எல்லாத்தையுமே பண்ணுறாங்க. இதுலேயும் பண்ணலாம் அப்படிங்கிறது இங்கே தெரிஞ்சுக்கோங்க. இந்த டைம் 4:30 மணிக்கு முடிச்சுட்டா எனக்கு வேலை முடிஞ்சிருச்சு, நான் என் வேலையை பார்த்துட்டு போவோம், அவ்வளோதான். பட் குறிப்பிட்ட ஒரு நேரங்கள் வந்து சிறப்பை தருவதாக இருக்குது. அதில் அபிஜித் ரொம்ப விசேஷம். இது என்னங்க அபிஜித்துங்கிறது? உத்திராட நட்சத்திரத்தினுடைய கடைசி பகுதி, கடைசி பாகம். உத்திராடம் மகர ராசியில் 3 பாதம் இருக்குது. அந்த 3ஆம் பாதத்தினுடைய கடைசி பாகமும் திருவோண நட்சத்திரத்தினுடைய ஆரம்ப பகுதி, இந்த ரெண்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய பாகம்தான் அபிஜித். திருவோணத்தினுடைய முதல் பகுதி, உத்திராடத்தினுடைய கடைசி பகுதி தான் அபிஜித்துன்னு சொல்கிறாங்க. இது வந்து மகர ராசியினுடைய மையத்தில் இருக்குது. மகர ராசிங்கிறது காலபுருஷ விதி தத்துவப்படி 10ஆம் இடம். அப்போ நமக்கு எல்லா தொழில் எல்லாம் எனக்கு கிடைக்க வேண்டிய கௌரவம் இதையெல்லாம் சொல்லக்கூடிய இடமா இருக்குது. அப்போ அது ரொம்ப சூட்சமமாக இருக்கக்கூடிய ஒரு காலம் இது. தினமுமே மதிய நேரத்தில் இந்த முகூர்த்தம் டெய்லியுமே இருக்கும். ஒவ்வொரு நாட்கள்லையும் இந்த அபிஜித் முகூர்த்தம் வருது. பட் எந்த நாளில் வர முகூர்த்தத்தை நம்ம உபயோகப்படுத்தலாம்ங்கிறது இருக்குது. ஒரு சில நாட்கள் அபிஜித் நேரமே வந்து அசுப வேளையாக இருக்கும், அதை தவிர்த்திடணும். மற்றபடி சுப வேளையாக இருக்கக்கூடிய அபிஜித்தை வந்து நம்ம உபயோகப்படுத்தலாம். மதியத்திற்கு மேலே வரக்கூடிய அந்த அபிஜித்தை உபயோகப்படுத்தலாம். எந்தெந்த நாள் எதுக்கு உபயோகப்படுத்தலாம்னா, திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு முயற்சி, நான் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன் எனக்கு வேலையே கிடைக்கல, அல்லது ஆரம்பித்திருக்கக்கூடிய தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எனக்கு வந்து சரியாக இல்லைங்கிறப்ப மீண்டும் ஒரு முறை அந்த அபிஜித் முகூர்த்த நேரத்தில் திங்கட்கிழமை அன்னைக்கு வர அபிஜித்தில் உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஆரம்பிச்சிங்கன்னா ஜெயிச்சிடுவீங்க. செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய இன்றைக்கி அவங்க கேள்வி என்ன, கடன் தீர்வது அப்படின்னாங்க இல்லையா? இப்போ இந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் நிவர்த்தி ஆகிறதற்கு செவ்வாய்க்கிழமை அபிஜித் வேளையில் போய் அந்த கடன் தொகையை சிறிது கட்டணுன்னா நம்மளுடைய ஒன்றா நீங்கள் இதில் யூஸ் பண்ணணும், உங்கள் கடனெல்லாம் 100 ரூபா கொடுத்தோன்னா தீர்ந்து, நீங்கள் பண்ணியிருப்பீங்க 1,00,000 ரூபா, 100 ரூபா கட்டணுன்னா என் கடன் தீர்ந்துருமான்னு கேட்காதீங்க. இந்த 100 ரூபாய் நான் அந்த 1 லட்சத்தில் 100 ரூபாய் போய் கட்டுறேன்னா மீண்டும் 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 அந்த பணத்தை நான் திருப்பி செலுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பையும், அந்த கடனை வெற்றி கொள்வது, ஜித்துன்னா வெற்றி கொள்வது, அந்த கடனை எப்படியாவது மீண்டும் மீண்டும் முயற்சித்து வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்பை கொடுத்துரும். இப்போ செவ்வாய்க்கிழமை அபிஜித் எதுக்கு யூஸ் பண்ணலாம்? கடன் தீர்க்க. புதன்கிழமை வர அபிஜித் முகூர்த்தத்தில் என்ன பண்ணலான்னா இழந்ததை மீட்க. எனக்கு என்னை ஏமாற்றி வாங்கிட்டு போயிட்டாங்க, என்னை ஏமாற்றி வாங்கிட்டாங்க, என்னை ஏமாற்றி சொத்து எழுதி வாங்கிட்டாங்க, இல்லவோ ஒரு பொருள் நான் ஏமாந்து இழந்துட்டேன். அது சொந்தத்தின் மூலியமாக இருக்கலாம், உறவு மூலியமாக இருக்கலாம், நட்பு மூலியமாக இருக்கலாம், கூட்டாளி மூலியமாக இருக்கலாம். அப்போ அதற்குண்டான முயற்சியை நான் செய்கிறேன்னா புதன்கிழமை அபிஜித் முகூர்த்தத்தில் செய்யும் பொழுது இழந்ததை மீட்க முடியும். வியாழக்கிழமை வெளிநாடு செல்லணும், நான் படிக்க போகலாம் இல்லை வேலைக்கு போகலாம், ஏதோ ஒரு விஷயம் எனக்கு வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அனுகூலமாகணும்னா வியாழக்கிழமை அபிஜித்து கல்வி கற்க. இதுக்கு படிக்கிறதுக்கு, படிக்கிறது மீண்டும் மீண்டும் சாகிற வரைக்கும் படிச்சுட்டு இருக்கலாம் இல்லையா? அப்போ நான் நல்லா படித்து நல்லா எனக்கு ஒரு நல்ல அறிவு வளரணுங்கிறப்ப வியாழக்கிழமை வரக்கூடிய அபிஜித் முகூர்த்த நேரத்தில் படிக்க ஆரம்பிங்க. கண்டிப்பாக அதில் ஜெயம், ஜித்துன்னா ஜெயத்தை கொடுத்துரும். வெள்ளிக்கிழமை அபிஜித் முகூர்த்தத்தில் இந்த திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு முயற்சிப்பது, திருமணமே நடக்காமல் இருக்குங்கிறத அதுக்கு ஒரு பரிகாரம் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. அதை பண்ணுறப்ப திருமணம் கைகூடும். சனிக்கிழமை வர அபிஜித்தில் உங்களுக்கு வம்பு வழக்கு இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, இதில் வெற்றிக்கான நான் ஒரு ஃபைல் பண்ணுறேன் கேஸு, சனிக்கிழமை கோர்ட் லீவாக இருக்கலாம், வக்கீல் இருப்பார்ல, அவர்கிட்ட சொல்லி ஃபைல் பண்ணுறோன்னா அதுக்கு சனிக்கிழமை வரக்கூடிய அபிஜித் முகூர்த்தத்தை நீங்கள் உபயோகப்படுத்தலாம். எல்லாம் சரி, எல்லாத்துக்கும் காரணம் எது? கர்ம வினைகள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த வினைகளை அகற்றக்கூடிய பரிகாரங்கள், வினைகள்னால் விநாயகர். அப்போ ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய அபிஜித் முகூர்த்த வேளையில் விநாயகப் பெருமானுடைய வழிபாடு செய்து எனக்கு இருக்கக்கூடிய தடைகள் வினைகள் எல்லாம் நீங்கணும் அப்படின்னு சொல்லி இறைவனை வேண்ட, விநாயகரை வேண்டுங்க, உங்கள் குலதெய்வத்தை வேண்டுங்க, இஷ்ட தெய்வத்தை வேண்டுங்க, உங்களுக்கு பிடிச்ச மகானை போய் அந்த நேரத்தில் வழிபாடு செய்யுங்க. பண்ணினீங்கன்னா உங்களுக்கு நலமும் வளமும் உண்டாகும். அபிஜித் எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு பாருங்கள். அப்போ லாபம், வெற்றி இதெல்லாம் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கும் உங்கள் ஜாதகப்படி அந்த அபிஜித் முகூர்த்தம் வரக்கூடிய அந்த டைம் இருக்கு இல்லையா, அதை தேர்ந்தெடுத்து பயன்படுத்தணும். டெய்லி பஞ்சாங்கத்தில் போட்டிருக்கான்னு நம்ம அதை எடுத்து பயன்படுத்திடக்கூடாது. இங்கே ஒரு முக்கியமான பாயிண்ட் அதுதான். அபிஜித் வேலை வருதுன்னா அதுவும் ஒரு லக்னமாக இருக்கும். அப்போ உங்கள் ஜாதகப்படி உங்கள் பிறப்பு லக்னத்துக்கோ இன்றைய வயதோட்ட லக்னத்திற்கோ டெய்லி வரக்கூடிய அந்த அபிஜித் நேர முகூர்த்தம், அந்த லக்னம் உங்களுக்கு எதை குறிக்கிறதுங்கிறத நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜோதிட நண்பர்களிடத்தில் கேட்டு இந்த அபிஜித் முகூர்த்தத்தை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாக இந்த அபிஜித் முகூர்த்தம் இருக்கும். இந்த அபிஜித் முகூர்த்தம்ங்கிற இந்த ஒரு நாள் என்ன செய்யும் கோள் என்ன செய்யும் அப்படின்னு சொன்னாலும் இந்த ஒரு நேரம்னு ஒன்று இருக்கு இல்லையா, செவ்வாய்க்கிழமையாக இருக்கலாம், சனிக்கிழமையாக இருக்கலாம், ஆகாதுன்னு இருந்தாலும் கூட சில விஷயங்களை இது போன்ற முகூர்த்த நேரங்களில் செய்யும் பொழுது நமக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் இந்த அபிஜித் முகூர்த்த நேரத்தை சரியான முறையில் உங்கள் ஜாதகப்படி கணிச்சு பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். அபிஜித் முகூர்த்தம்னா என்ன, கடன் அடையறதுக்கு எந்த கிழமை, ஒவ்வொரு செயலும் செய்கிறதுக்கு எந்த கிழமை அப்படின்னு தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க அபிஜித் முகூர்த்தத்தை பற்றி. நல்ல ஒரு அருமையான பதிவு. நன்றி சார்.
நன்றி.